Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம். குழந்தைங்கள்லேருந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேருக்கும் பார்த்திங்கன்னா வருடத்தில் இந்த நாள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாள். நம்ம வந்து நிறைய ஆசைகளோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபத்தை கொண்டாடுவோம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டு வீட்டில் வந்து விளக்காலேயே அலங்காரம் பண்ணி ரொம்ப ரசனையோடு பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கி. எல்லாருமே பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கண்டிப்பாக புது விளக்கு வாங்குவீங்க. இது மாதிரி மண் விளக்கு புதுசு வாங்கும்போது பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றாமல் இது மாதிரி ஒரு அரை மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி வந்து ஒரு விளக்கு தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் உணர விட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும் அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு புது விளக்கில் எண்ணெய் ஊற்றும் போது டைரெக்டாக நீங்கள் எண்ணெய் ஊற்றும் போது எண்ணெய் வந்து சீக்கிரமாக வந்து குடிச்சிரும். குடிச்சிட்டு நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து வந்து விளக்கில் வந்து எண்ணெய் தீர்ந்து போயிடும். திரி மட்டும்தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா இது மாதிரி நீங்கள் தண்ணியில் விளக்கு போட்டுட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றும் போது தொடச்சிட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு வந்து எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா விளக்குலேருந்து கீழே லீக் ஆகாது. அதே மாதிரி ரொம்ப நேரம் வந்து நமக்கு தீபம் எரியும். இது மாதிரி ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்கள். புது விளக்கு வாங்குறவங்க இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் இதை விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா கமுத்தி வச்சுருவேன். கமுத்தி வச்சுட்டு அதுவும் ஒரு அரை மணி நேரம் அதில் இருக்கிற ஈரமெல்லாம் உணர்ற மாதிரி விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா கீழேலாம் பார்த்திங்கன்னா விளக்கில் வந்து கீழேலாம் நம்ம தீபம் ஏற்றிட்டு பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து எண்ணெய் இருக்கும் இல்லையா, அது மாதிரிலாம் இருக்காது. இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதுன்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், இது மாதிரி உணர வச்சுட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றும் போது எண்ணெய் அதிகம் உறிஞ்சாதுங்க. அதுக்காக தான் இந்த டிப்ஸு சொல்லியிருக்கேன். Thank you friends.